அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு ஊர்ல பால் வியாபாரி இருக்காரு. அவர் நியாயம் தர்மம் அப்படின்னு வாழ்றவர். அவர் வந்து பால்ல எந்த கலப்படமும் இல்லாம சுத்தமான முறையில வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலேயே அவருக்கு வந்து நல்ல பேரும் புகழும் அந்த ஊருக்குள்ள இருக்கு. எல்லாத்துக்கும் பேராசை எட்டி பார்க்குற மாதிரி இவருக்கும் ஒரு பேராசை எட்டி பார்க்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வருமானத்தை விட டபுள் மடங்கா சம்பாதிக்கணுங்கிற பேராசை அவருக்குள்ள வந்து அதை எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னு இவர் யோசிச்சவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, மூணுல ஒரு பங்கு தண்ணியை கலக்குற, பால்ல மூணுல ஒரு பங்கு தண்ணியை கலந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவங்க எப்போதும் பால் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே வரல. ஏன்னா இவர் மேல அவங்க எல்லாத்துக்கும் அவரோட எப்பயும் ரெகுலரா பால் வாங்குற அனைத்து பேருக்குமே வந்து இவர் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால இவர் மேல அவங்களுக்கு சந்தேகமே வரல. அதே கொஞ்ச நாள் கடந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, திரும்பவும் ரெண்டுல ஒரு பகுதி ரெண்டுல ஒரு பகுதியை தண்ணி கலக்குறாரு. அப்பையும் அவர்கிட்ட வாங்குற கஸ்டமருக்கு வந்து சந்தேகமும் வரல. ஏன்னா இவர் நல்லவர் அப்படிங்கிறத அவங்க ஆள் மனசுல ஊறிடு. அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். அவர் எதிர்பார்த்த மாதிரியே அவருக்கு வந்து டபுள் மடங்கு வருமானம் லாபம் கிடைச்சிருச்சு. அந்த சந்தோஷத்தை வந்து இவரால் அப்படியே சொல்ல முடியல. அப்படியே ஆனந்தத்துல மகிழ்ச்சியா ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா சிரிச்சிட்டு இருக்காரு. சரி, வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போறாரு. போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மரத்துக்கடியில கொஞ்ச நேரம் கலப்பா இருக்கு, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்றாரு. அந்த மரத்து மேல இருந்து ஒரு குரங்கு இறங்கி வந்து அவரோட காசு பை இருக்கு இல்லையா, அப்பெல்லாம் சுருக்கு பை மாதிரி தானே ஒரு பை கட்டி வச்சிருப்பாங்க. அந்த பையை எடுத்துக்கிட்டு ஓடி போய் மரத்து மேல உட்காந்து இவர் வந்து கத்துறாரு, அவதிப்படுறாரு, டென்ஷன் ஆறாரு. ஐயோ என் பண மூட்டையை தூக்கிட்டு போயிட்டியே, என்கிட்ட கொடுத்துரு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அந்த குரங்கு தரவே இல்லை. உங்களுக்கு தான் தெரியுமே, கையில ஒரு பொருள் கிடைச்சா அது எந்த நிலவரத்துல ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இவரும் கேட்டு பாக்குறாரு, முடியவே இல்லை. அந்த குரங்கு என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பணப்பையை பிரிச்சு பாதி பக்கத்துல வந்து ஆறு போயிட்டு இருக்கு. அந்த ஆத்துல வந்து அள்ளி அள்ளி வீசு அள்ளி அள்ளி வீசின உடனே இவருக்கு ரொம்ப மன வேதனையா போச்சு. என்னடா இந்த குரங்கு காசு எடுத்து எடுத்து ஆத்துல வீசிடுச்சு, நம்மளால பொறுக்க கூட முடியாத, ஆறு வந்து ஆழமா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறேன். பாதி பணத்தை வந்து இவர்கிட்ட தூக்கி வீசிட்டு போய் அப்போ இவர் மரத்தை அண்ணாந்து பார்த்த மாதிரியே ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பாலுக்கான பணம் என்கிட்ட வந்துருச்சு, தண்ணிக்கான பணம் தண்ணியோட போச்சு அப்படின்னு சொல்லி அவரா சிரிச்சுக்கிட்டாராம். இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு, நாம யாரையாவது ஏமாத்தி தான் நம்ம வாழணும் அப்படின்னு நினைச்சாக்கா அதுக்கான தண்டனையும் நமக்கு கண்டிப்பா நியாயமா தர்மமா வாழ்றதுதான். நாம இந்த ஜென்மத்துல ஒருத்தரை ஏமாத்தி நாம பொழைச்சோம் அப்படின்னா அதுக்கான தண்டனை கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அந்த விஷயத்த அந்த மனிதருக்கு அந்த குரங்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷனுக்குள்ளார பேராசை அப்படிங்கிற ஒரு பிசாசு பிடிச்சதுன்னா இப்படிதான் எல்லாரும் ஆயிடுவாங்க. என்ன ஆசைகள் வந்தாலும் எது நியாயமோ அதைப்படி செய்யுங்க, சந்தோஷமா இருக்கலாம். ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.